Hello friends, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? Welcome to Maazeena cook channel. இன்றைக்கி சூப்பர் டேஸ்டியாக சாஃப்டாக ஸ்பாஞ்ச் மாதிரி உள்ள ஒரு ராகி பனானா சாக்கோ கேக் வீட்டில் உள்ள பொருட்களை வச்சு சூப்பர் சிம்பிளாக எப்படி செய்யலாம்னு சொல்லிட்டு பார்க்கலாம். இது செய்யறது வந்து ரொம்ப ஈஸி ஃப்ரெண்ட்ஸ். இதுக்கு மெயினான பொருள் வந்து வாழைப்பழம். நல்லா இனிப்பாக தித்திப்பாக இருக்கிற வாழைப்பழம் வச்சு இந்த பனானா கேக் செய்யலாம். இதுக்கு நான் இன்றைக்கி மூணு வாழைப்பழம் எடுத்துக்கிட்டேன். இது கற்பூரவள்ளி வாழைப்பழம் வந்து நல்லா தித்திப்பாக இருக்கும். அதோடு வந்து பால் ஒரு ஆஃப் கப்பு, நூற்றி இருபத்தி எம்எல் கப்பில் பால் ஆஃப் கப், அதோட கால் கப் வந்து ரீஃபண்ட் ஆயில், அதோட ரெண்டு சிட்டிகை உப்பு, ஒரு ஆஃப் டீஸ்பூன் வெனிலா எசன்ஸ், அப்படி இல்லாட்டிக்கு ரெண்டு ஏலக்காய் சேர்த்துக்கரலாம். இப் அதோட சுகர் சீனி வந்து ஒரு அரை கப்பு சேர்த்துக்கிட்டேன். இப்போ மிக்சியில் எவ்வளோ முடியுதோ அவ்வளோ ஸ்மூத் பேஸ்ட்டாக ஸ்மூதி மாதிரி அரைச்சிட்டு வந்துடலாம். இப்போ இதை அரைச்சிட்டு ஒரு மிக்சிங் பவுலில் சேர்த்துக்கிட்டேன். கேழ்வரகு மாவு, ராகி மாவு வந்து ஒரு கப்பு சேர்த்தாச்சு. அதோட கோதுமை மாவு கால் கப்பு கோதுமை மாவு சேர்த்துக்கிட்டேன். அதோட வந்து பால் மாவு இருந்துச்சுன்னா சேர்த்துக்கோங்க. ரெண்டு டேபிள் ஸ்பூன் பால் மாவு சேர்த்தா செம்ம டேஸ்டியாக இருக்கும் கேக்கு. அதோட ரெண்டு டேபிள் ஸ்பூன் கொக்கோ பவுடர், ஒரு டீஸ்பூன் வந்து பேக்கிங் பவுடர், அரை ஒரு கால் டீஸ்பூன் பேக்கிங் சோடா. இப்போ இதை நல்லா ஜலிச்சிக்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத ஃப்ரெண்ட்ஸ் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஃப்ரெண்ட்ஸ், நம்ம சேனல் நிறைய வீடியோஸ் அப்லோட் பண்ணியிருக்கேன். ஃப்ரீ டைம் இருக்குன்னு செக் பண்ணி பாருங்கள். வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள். ரொம்ப ரொம்ப பிடிச்ச ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பர்ஸோட ஷேர் பண்ணி விடுங்க. இப்போ இதை நான் நல்லா ஜலிச்சிக்கிட்டேன். ஸோ இதை ஒரு மிக்ஸ் கொடுத்துக்கலாம். இப்போது நம்மளுக்கு பேட்ரு வந்து திக்காக இருக்கு இல்லையா? ஸோ அதோடு வந்து இப்போ என்ன செய்யலான்னா, பால் இருந்தால் பால் சேர்த்துக்கலாம், இல்லாட்டிக்கு நான் இன்றைக்கி வந்து வாட்டர் தான் சேர்த்துக்கிட்டேன். தண்ணி சேர்த்துக்கிட்டு கலந்துக்கிட்டேன். ஒரு கால் கப்பு தண்ணி சேர்த்துக்கிட்டேன். மொதல் கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி சேர்த்து பார்த்துக்கோங்க. டக்குன்னு எடுத்தோடனே நிறையா தண்ணி ஊற்றினா அப்புறம் பேட்ரு வந்து லிக்விட் ஆயிரும். ரொம்ப நம்ம இந்த இதுக்கு வந்து பால் வந்து அரை கப்பு சேர்த்துக்கிட்டோம். இப்போ வந்து தண்ணி வந்து கால் கப்பு, மொத்தம் முக்கால் கப்பு சேர்த்தாச்சு. இப்போ இதெல்லாம் நல்லா வந்து விஸ்க் வச்சு ஒரு கலந்து விட்டுக்கலாம். லெமன் ஜூஸ் ஒரு டீஸ்பூன் லெமன் ஜூஸ் சேர்த்தோம்னா சூப்பராக இருக்கும். அப்படி லெமன் ஜூஸ்க்கு பதிலாக வினிகர், ஒயிட் வினிகர் கூட சேர்த்துக்கலாம்.
கேக் வந்து நல்லா வந்து பேக்கிங் பவுடர் பேக்கிங் சோடாலாம் போடுறனால நல்லா வந்து லெமன் ஜூஸ்னால ஆக்டிவேட் ஆகும். அது மட்டும் இல்லாமல் ஸ்பாஞ்ச் ஸ்பாஞ்சினஸ் கொடுக்கும் அந்த கேக்குக்கு. இப்போ வந்து நான் இன்றைக்கி வந்து இந்த கேக் டின்னில் வந்து பட்டர் பேப்பர் போட்டுட்டு கொஞ்சோண்டு எண்ணெய் தடவிக்கிட்டேன். இதெல்லாம் நல்லா வந்து ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிட்ட பின்னாடி நான் இன்றைக்கி வெள்ளை எள்ளு வந்து ஒரு டேபிள் ஸ்பூன் வெள்ளை எள்ளு சேர்த்துக்கிட்டேன். உங்களுக்கு விருப்பமாக இருந்துச்சுன்னா எந்த ட்ரை நட்ஸ் ட்ரை ஃப்ரூட்ஸ் கூட சேர்த்துக்கலாம். இன்றைக்கி நான் குக்கரில் செய்ய போகிறேன். ஸோ ஒரு ரிங் ஸ்டாண்ட் எடுத்துகிட்டு ரிங் ஸ்டாண்ட் நடுவில் வச்சுட்டேன். அதோட வந்து கேஸ்கெட்டும் வெயிட்டையும் ரிமூவ் பண்ணிவிட்டு ஒரு ஃபைவ் மினிட்ஸ் ப்ரீ ஹீட் பண்ணிக்கிட்டேன். ஒரு அஞ்சு நிமிஷம் ப்ரீ ஹீட் பண்ணிட்ட பின்னாடி இப்போ இந்த கேக் டின்னை ப்ளேஸ் ப்ளேஸ் பண்ணியாச்சு. ஒரு லோ டு மீடியம் ஃப்ளேமில் ஒரு முப்பத்தஞ்சுலேருந்து நாற்பது நிமிஷம் கரெக்டாக இந்த பேக் ஆச்சு ஃப்ரெண்ட்ஸ் எனக்கு. அதோட ஒரு நைஃப் வச்சு இது மாதிரி இன்செர்ட் பண்ணி பார்த்தீங்கன்னா நல்லா ஒட்டாமல் வரும். நல்லா கூல் டவுன் ஆகிட்ட பின்னாடி டிமோல்ட் பண்ணினோம்னா சூப்பர் ஸ்பாஞ்சான கேக் ரெடி ஆயிரும் ஃப்ரெண்ட்ஸ். நல்லா ஓரெல்லாம் அதுவே கலந்துட்டு வந்துருச்சு. ஒரு முப்பத்தஞ்சுலேருந்து நாற்பது நிமிஷத்துக்கு மேலே உங்களுக்கு கேக் இன்னும் வேகாத மாதிரி இருந்துச்சுன்னா ஒரு அஞ்சு நிமிஷம் கூட வச்சுக்கோங்க. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். கண்டிப்பாக இந்த ஹெல்த்தியான banana choco cake, ragi banana choco கேக்கை ட்ரை பண்ணிவிட்டு எப்படி வந்துச்சுன்னு கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். Thanks for வாட்சிங் and take care. Tata, bye bye.